அரிசி இறக்குமதிக்கான கால அவகாசத்தை நீடிக்க அமைச்சரவை அங்கீகாரம். அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசத்தை எதிர்வரும் ஜனவரி பத்தாம் தேதி வரை நீடிக்க தனியார் துறை அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி தனியார் துறையின் அரிசியை இறக்குமதி செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டார். மீண்டும் அந்த செய்தி. அரிசியை இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசத்தை எதிர்வரும் ஜனவரி பத்தாம் தேதி வரை நீடிக்க தனியார் துறை அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றிய அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். இதன்படி தனியார் துறையின் அரிசியை இறக்குமதி செய்ய முடியும் என அவர் குறிப்பிட்டார்.